நான் சொல்ல தான் போறேன்.
ஐயோ வேணாம் சார், நானே சொல்றேன்.
ஆ, சொல்லு சொல்லு.
நான் போட்டிருக்கிறது ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம்.
சரி.
கிரே கலர் யூனிஃபார்ம், அதுக்குள்ள ரெட் கலர் செக் ஷர்ட்,
ம். ஆ.
அதுக்குள்ள ஒயிட் கலர் ஷிம்மிஸ்,
ம், அதுக்குள்ள
அதுக்குள்ள.
சொல்லு, சொன்னாதானே தெரியும்.
போங்க சார், நீங்க படு மோசம்.
இங்க பாருடா, நீ தான் உன் ட்ரெஸ்ஸை பத்தி சொல்றேன்னு சொன்ன, இப்ப என்ன மோசம்னு சொல்ற?
இல்ல சார், வேணாம் சார்.
சரி விடு, அப்போ உன்னை பத்தி நான் எதுவும் சொல்ல முடியாது.
சொல்லுங்க சார்.
நீ சொன்னாதான் நான் சொல்லுவேன்.
போங்க சார், எனக்கு வெக்கமா இருக்கு சார்.
டீனா, வெக்கப்படுறியா? நீ ரொம்ப தைரியமான பொண்ணுன்னு நினைச்சேன்.
இல்ல சார். சரி விடுங்க, நானே சொல்லிடுறேன்.
சரி சொல்லு.
நான் கிரே கலர் யூனிஃபார்ம் போட்டிருக்கேன்னு சொன்னேன்னா?
ஆமா சொன்ன.
அதுக்குள்ள ஒரு ரெட் கலர் செக் ஷர்ட் போட்டிருக்கேன்னு சொன்னேன்னா?
ஆமா.
அதுக்குள்ள ஒரு ஒயிட் கலர் ஷிம்மிஸ் போட்டிருக்கேன்னு சொன்னேன்னா?
சொன்ன.
அதுக்குள்ள என்னன்னு நீங்க கேட்டீங்க, அதை நான் சொல்லவே இல்லை.
ஆமால, நீ பதில் சொல்லவே இல்லை. சரி இப்ப சொல்லு.
ம்ஹும். அதுக்குள்ள
சொல்லு.
அதுக்குள்ள
ம். <laughs> சிமி ஸ்கூல்ல
அதுக்குள்ள
சொல்லு.
அதுக்குள்ள.
ஆஹா, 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 ஆஹா.